ரோட் டு நேரோ என்ஜினியரிங் இம்பாசிபிள் இருபத்தி ரெண்டு மீட்டர் வித் இருக்கக்கூடிய இடங்கள் அடிப்படையாக தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் ஏழுலிருந்து பன்னெண்டு மீட்டர் வைடில் இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு அதில் தெளிவாக ரெண்டாவது பக்கத்தில் கடைசி பக்கத்தை மட்டும் எடுத்து போட்டுட்டு ரெண்டு நாளாக ஐயையோ ஐயையோட அலறி எப்படியாவது பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேரை கொடுக்கணும் அது மட்டும்தான் நோக்கம் ரெண்டாவது பக்கத்தில் தெளிவாக மெட்ரோ அலைன்மெண்ட் அதில் உக்கடம் டு கோயம்புத்தூர் ஜங்ஷனில் நவாப் ஹக்கீம் ரோட் பத்துலேருந்து பன்னெண்டு மீட்டர் வித்து தான் இருக்குது பிக் பஸார் ரோடு ஏற்கனவே நெரிசலான பகுதி பெரிய கடை வீதி பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு அதே போல கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து நீங்கள் ராமகிருஷ்ணா மில்ஸ் ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ் ரோடு ஏழுலிருந்து பத்து தான் நஞ்சப்பா ரோடு முக்கியமான கடைகள் எல்லாம் இருக்கிறது நஞ்சப்பா ரோடு பதினெட்டுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு மீட்டர் இந்த மாதிரி ஒரு இம்பாசிபிள் அந்த இடத்துல ஒரு மெட்ரோ இடு போடணும் அப்படின்னு சொன்னால் நம்ம பெரிய கடை வீதியில் இருக்கிறவங்க நஞ்சப்பா வீதியில் கடை வச்சிருக்கிறவங்கெல்லாம் அவங்க கடை இடிச்சுட்டு போகிற மாதிரி ஒரு பிளானை தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்போ எத்தனை பேர் அவங்களோட வாழ்வாதாரத்தை இழக்க போகிறாங்க கோயம்புத்தூரில் முக்கியமாக இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கக்கூடிய கடைகள் இடித்து இடிச்சு தள்ளுற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் அனுப்புகிறாங்க இந்த மாதிரி ஒவ்வொரு முக்கியமான விஷயத்திலையும் ஒழுங்காக ஹோம்ஒர்க் பண்ணாம கொடுத்திருக்கக்கூடிய நம்மளோட ரிப்போர்ட்டை நாம எப்படி அந்த பாலிசிக்குள்ளே கொண்டு போய் ஃபிட் பண்ணி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அந்த திட்டத்தை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினைக்காம திட்டமிட்டு எலெக்ஷன் நேரத்தில் எகைன் மோடி அவர்களுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டுறக்கோ ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்க முடியுமா அப்படிங்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுவதற்காக எந்த பத்துக்கு ஜெயிக்க வச்சிங்கல்ல கோயத்தூருக்காரங்கள சும்மா விட்டுருவா உங்களுக்கு நாங்கள் மெட்ரோ கொடுத்துருவா அப்படிங்குற பழிவாங்கிற எண்ணத்தோட வேண்டுமென்றே கோயம்புத்தூர் மக்களை வஞ்சிப்பதற்காக இந்த செயல்படுத்த முடியாத ஒரு டிபிஆரை தமிழ்நாடு கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கு